எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்மள சுத்தி இருக்கிற, ஆனா நம்ம கண்ணுக்கே தெரியாம ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற குட்டி குட்டி கம்ப்யூட்டர்ஸ பத்தி தான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க கார், உங்க வீட்ல இருக்கிற காஃபி மிஷின், அப்புறம் நீங்க கட்டுற வாட்ச், இது எல்லாத்துலயும் பொதுவா ஒரு விஷயம் இருக்கு. அது என்னவா இருக்கும்? அதுக்கு பதில் ஒரு மறைக்கப்பட்ட டெக்னாலஜில இருக்கு.
அந்த கேள்விக்கு ஒரு பதில் இருக்கு. அதுதான் Microcontroller. ஆமாங்க, உங்க டிவைசஸ்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற இந்த குட்டி மூளைங்க பத்தி தான் நாம இப்ப விலாவாரியா பார்க்க போறோம்.
Microcontroller இல்லனா எம்சியூன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, ஒரு முழு கம்ப்யூட்டரையே ஒரே ஒரு சின்ன சிப்ல அடக்கிட்டா எப்படி இருக்குமோ அதுதான் இது. இதுக்குள்ளே ப்ராசஸர், மெமரி, அப்புறம் மத்த பாகங்கள் எல்லாமே இருக்கும்.
சரி, அப்போ மைக்ரோ கண்ட்ரோலருக்கும் நம்ம லேப்டாப்ல இருக்கிற மைக்ரோ ப்ராசஸருக்கும், அதாவது சிபியூக்கும் என்ன வித்தியாசம் கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். Microcontroller ஒரு ஆல் இன் ஒன் பேக்கேஜ் மாதிரி. ஒரு குறிப்பிட்ட வேலைய, உதாரணத்துக்கு வாஷிங் மெஷினை கண்ட்ரோல் பண்றதுக்காகவே டிசைன் பண்ணுது. ஆனா சிபியூக்கு தனியா மெமரி, மத்த டிவைஸ் எல்லாம் தேவைப்படும். அது எல்லா விதமான வேலைகளையும் செய்யற மாதிரி பொதுவா டிசைன் பண்ணுது.
சரி வாங்க, இந்த சிலிக்கான் மூளைக்குள்ள என்னதான் இருக்குன்னு ஒரு எட்டி பார்ப்போம். ஒவ்வொரு மைக்ரோ கண்ட்ரோலர்லயும் இருக்கிற மூணு முக்கியமான பாகங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
முத விஷயம் சிபியு. இதுதான் அதோட மூளை. நாம குடுக்கற கட்டளைகளை செயல்படுத்துறது இதுதான். ரெண்டாவது மெமரி. இதுல தான் நம்ம ப்ரோக்ராம், அப்பத்திக்கு தேவைப்படுற டேட்டா, செட்டிங்ஸ் எல்லாம் சேவ் ஆயிருக்கும். மூணாவது பெரிஃபரல்ஸ். சொல்லப்போனா இதுதான் சிபியுவோட கை, கால், காது மாதிரி. வெளி உலகத்தோட தொடர்பு கொள்றதுக்கு இதுதான் உதவுது.
ஒரு கம்ப்யூட்டர் வேகமா இயங்கணும்னா அதுக்கு வர்ற கட்டளைகளையும் டேட்டாவையும் ஒரே நேரத்துல ஹேண்டில் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, ஒரே ரோட்ல டேட்டாவும் வரணும், இன்ஸ்ட்ரக்ஷனும் வரணும்னா எப்படி இருக்கும்? டிராஃபிக் ஜாம் ஆயிடும் இல்லையா? வான் நியூமன் ஆர்கிடெக்சர்ல இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் யூஸ் பண்ற ஹார்வர்ட் ஆர்கிடெக்சர்ல இது ரெண்டுக்கும் தனித்தனி பாதை இருக்கு. அதனால வேகம் பல மடங்கு அதிகமாகுது.
ஓகே, இந்த சிப் கிட்ட எப்படி வேலை வாங்குறது? இதோட ஹார்ட்வேர் பத்தி பார்த்தாச்சு. இப்போ சாஃப்ட்வேர் பக்கம் போலாம் வாங்க. மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ்க்கு ப்ரோக்ராம் எழுத ரெண்டு மொழிகள் ரொம்ப முக்கியம். ஒன்னு அசெம்பிளி மொழி. இது நேரடியா மெஷினோட பேசுற மாதிரி, ரொம்ப பவர்ஃபுல், ஆனா எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இன்னொன்னு சி மற்றும் சி பிளஸ் பிளஸ். இது ஹார்ட்வேர் கூட நெருக்கமா வேலை செய்யும். அதே சமயம் திறமையாவும் எளிதாவும் இருக்கிறதால இண்டஸ்ட்ரியில இதுதான் ஸ்டாண்டர்ட்.
ஒரு ப்ரோக்ராம் எழுதுறது ஒரு விஷயம், ஆனா அத அந்த சிப்புக்கு புரிய வைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த ஐடிஇங்கிற டூல்ஸ் எல்லாம் இருக்கு. புதுசா கத்துக்கிறவங்களுக்கு ஆர்டினோ ஐடிஇ ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் ப்ரொஃபஷனலா பண்றவங்களுக்கு பிளாட்ஃபார்ம் ஐஓ இருக்கு. பிக் மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ்க்கு எம்பிஎல் எக்ஸ் ஐடிஇன்னு அதுக்குன்னே ஸ்பெஷலா டூல்ஸ் இருக்கு.
சரி, இப்போ மார்க்கெட்ல இருக்கிற பெரிய தலைக்கட்டுங்க யாருன்னு பாப்போம் வாங்க. அதாவது ரொம்ப பாப்புலரான Microcontroller குடும்பங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஏவிஆர் நம்ம ஆர்டினோ ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம் செமையா இருக்கும். பிக் வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கு, காஸ்ட் கம்மியா வேணும்னா இது பெஸ்ட். ஆனா எஸ்டிஎம் தேர்ட்டி டூ இதுதான் இப்போ இருக்கிற ஹீரோ. தேர்ட்டி டூ பிட் பவரோட ட்ரோன் மாதிரி காம்ப்ளெக்ஸான விஷயங்களுக்கு இதுதான் சரி. இப்பதாங்க அசலான மேட்ருக்கே வரோம். இந்த மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் எப்படி நிஜ உலகத்தோட பேசுது, எப்படி ஒரு டிவைஸ்க்கு உயிர் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். ஜிபிஐஓனா ரொம்ப சிம்பிள். அதுல இருக்கிற பின்ன நீங்க ஒன்னு இன்புட்டா யூஸ் பண்ணலாம், இல்ல அவுட்புட்டா யூஸ் பண்ணலாம். ஒரு பட்டன் அமுக்குனாங்களான்னு செக் பண்றது இன்புட், ஒரு எல்இடி லைட்டை ஆன் பண்றது அவுட்புட், அவ்வளவுதான். அடுத்தது பிடபிள்யூஎம். இது ஒரு செம்ம டெக்னிக். டிஜிட்டல் சிக்னலை வச்சு எப்படி அனலாக் மாதிரி ஒரு எஃபெக்ட் கொண்டு வர்றதுன்னு பாருங்க. ஒரு டிஜிட்டல் சிக்னலை ரொம்ப வேகமா ஆன் ஆஃப் பண்ணி எல்இடி லைட்டோட பிரைட்னஸையோ மோட்டாரோட ஸ்பீடையோ கண்ட்ரோல் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஜீரோ பர்சன்ட் டியூட்டி சைக்கிள்னா சிக்னல் எப்பவுமே ஆஃப்ல தான் இருக்கும். சோ லைட் எரியாது, வோல்டேஜ் ஜீரோ. இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் டியூட்டி சைக்கிள்னு வச்சுக்கோங்க. சிக்னல் பாதி நேரம் ஆன், பாதி நேரம் ஆஃப். நம்ம கண்ணுக்கு அது தெரியாது, ஆனா லைட் டிம்மா எரியும். அவ்ளோதான் மேட்டர். ஆவரேஜ் வோல்டேஜ் பாதியா குறைஞ்சிடும். கடைசியா அதே ஹண்ட்ரட் பர்சன்ட் டியூட்டி சைக்கிள்னா signal full time on, light நல்ல பிரைட்டா எரியும். சூப்பர் இல்லையா இந்த டெக்னிக்? சரி, ஒரு சென்சார்லேந்து வர்ற அனலாக் சிக்னலை, அதாவது வோல்டேஜ இந்த சிப் எப்படி புரிஞ்சுக்குது? அதுக்கு தான் ஏடிசி, அதாவது அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்ட்டர் இருக்கு. அது என்ன பண்ணும்னா வர்ற வோல்டேஜ ஒரு நம்பரா மாத்திடும். உதாரணத்துக்கு ஜீரோலேருந்து ஆயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். அந்த நம்பரை வச்சு நம்ம சிப் ஒரு முடிவெடுக்கும். மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் தனியா வேலை செய்யாது, மத்தவங்களோட பேசணும். அதுக்கு தான் UART, I square C, S P I மாதிரி புரோட்டோகால்ஸ் இருக்கு. யூஆர்ட்னா கம்ப்யூட்டரோட பேச, ஐ ஸ்கொயர் சினா ஒரே நேரத்துல பல சென்சார்ஸோட பேச, எஸ்பிஐனா டிஸ்ப்ளே மாதிரி வேகமா வேலை செய்யற டிவைஸோட பேச. ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அப்போ இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? ஐஓடியோட வளர்ச்சியாலையும் ஆம் மாதிரி பவர்ஃபுல் கோர்ஸ் வந்ததாலையும் இப்போ மைக்ரோ கண்ட்ரோலருக்கும் மைக்ரோ ப்ராசஸருக்கும் இருக்கிற வித்தியாசம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. எதிர்காலத்துல இது இன்னும் பவர்ஃபுல்லா மாறும். சுருக்கமா சொல்லணும்னா மைக்ரோ கண்ட்ரோலங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாம ஆனா ரொம்ப அமைதியா இந்த நவீன மின்னணு உலகத்தையே இயக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான இன்ஜின். இப்போ உங்களுக்கு இது என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இனிமே உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எங்கெல்லாம் இந்த குட்டி கம்ப்யூட்டர்களை பார்க்க போறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பகுதியில சந்திப்போம்.